ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்றபோது படகில் மின்சாரம் தாக்கி குமரி மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் துறைமுக தெருவை சேர்ந்தவர் மனுவேல். இவரது மகன் லிபிஸ்டன், வயது முப்பத்தெட்டு. இவர் தனது அண்ணன் சகாய லிபின் என்பவரது விசைப்படகில் கடந்த இருபதாம் தேதி படகு ஒன்றில் பதினைந்து மீனவர்களுடன் மீன்பிடிக்க கடலுக்கு புறப்பட்டார். அப்போது அவர்கள் தூத்துக்குடிக்கும் ராமநாதபுரம் மாவட்ட கடல் பகுதிக்கும் இடைப்பட்ட நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது லிபிஸ்டன் படகில் உள்ள ஜெனரேட்டரை இயக்கியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி லிபிஸ்டன் படகிலேயே மயங்கி விழுந்தார். இதைத் தொடர்ந்து அவர்கள் படகை பாம்பன் குந்துகால் துறைமுகம் நோக்கி திருப்பினர். துறைமுகத்தை அடைந்த பின் லிபிஸ்டனை ராமேசுவரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவரை பரிசோதனை செய்த மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த ராமேசுவரம் கடலோர போலீசார் வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிரிழந்த லிபிஸ்டனுக்கு சுஜானி என்ற மனைவியும் இரண்டு பிள்ளைகளும் உள்ளனர்.